திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும், உலகத் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேன் மோகன்ராஜுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவின் தெளிவே ஞானம் என்ற புது பொலிவுடன் சிவஜோதி யூடியூப் சேனலில் தற்போது வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம், தோத்திரம், சாத்திரம், உபனிஷத்துக்கள், திருக்குறள், திருமந்திரம், ஔவையின் ஞானக்குறள், அடுத்த தலைமுறைக்கு தேவையான நன்னெறி வகுப்புகள், அத்தோடு மட்டுமல்லாமல் ஜோதிடம், ஜோதிடம் சார்ந்த எளிய பரிகாரங்கள், திருக்கோயில்களுடைய வழிபாட்டு முறைகள் போன்ற சைவ சமயத்தின் அனைத்து கிளைகளையும் ஒன்று திரட்டி புது பொலிவுடன் உங்களை நோக்கி பயணிக்க இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு சைவ சமயத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தோடு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பாராமல் தன்னார்வ தொண்டாக உங்களை நோக்கி பயணிக்கிறோம். இதுவரையும் கொடுத்த ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து அனைவரையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அறிவின் தெளிவாகிய இறைவன் திருவடியில் கலக்கும் வரை நம்முடைய பயணம் தொடரும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.